سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. رواه مسلم. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவீஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூறுகிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைய தலைப்பு, இன்றைய செய்தி என்ன என்று சொன்னால் நாவடக்கம். புரிஞ்சா? நற்குணங்களும் கெட்ட பண்புகள், நற்பண்புகளும் கெட்ட குணங்களும்ங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்? நாவடக்கம். நம்முடைய நாவை வந்து அடக்கணும், அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிறதா இன்றைய பயானுடைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிறான். அதுல அவன் தந்த சில பெரிய நியமத்துகளை திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பலது என்று சொல்லக்கூடிய தொண்ணூறாவது சூரா, அந்த தொண்ணூறாவது சூறாவின் எட்டு ஒன்பது பத்து ஆகிய மூன்று வசனங்களில் அவன் தந்திருக்கக்கூடிய பெரிய நியமத்துகளை அல்லாஹ் பட்டியல் போடுகிறான். அலம் நஜஅல்லஹு ஐனைனி வலிசானன் வஷஃபதைனி வஹதைனாஹுன் நஜிதைன் என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அலம் நஜஅல்லஹு ஐனைன், இரண்டு கண்களை நான் உங்களுக்கு தரவில்லையா? அவன் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் கொடை, மிகப்பெரிய பாக்கியம் என்ன என்று சொன்னால் இரண்டு கண்கள். அலம் நஜஅல்லஹு ஐனைனி, இரண்டு கண்களை நான் உங்களுக்கு தரவில்லையா? கண்கள் மாத்திரம் அல்ல, வ லிசானன், லிசாண்டா என்ன? நாவு, நாக்கு. வ லிசானன், நாம் உங்களுக்கு நாக்கை தரவில்லையா?
ஷஃபதைனி, இரண்டு உதடுகளை தரவில்லையா? பேசுவதற்கு நாக்கு மட்டும் பத்தாது, நாக்கு வேணும், பல்லு வேணும், ரெண்டு உதடுகளும் வேண்டும். அப்ப நாம் நாக்கை தரவில்லையா, ரெண்டு உதடுகளை தரவில்லையா, அந்த நியமத்துகளை பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறானே. அப்ப அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் கொடை நியமத்து என்ன என்று சொன்னால் என்ன நியமத்து? நமக்கு அவன் தந்திருக்கக்கூடிய இந்த நாவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் திருமறை குர்ஆனின் சூரத்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய சூரத்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் ஒன்று முதல் நாலு வரை வரக்கூடிய வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சூறாதான் அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான் என்று பேசிவிட்டு அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் ரஹ்மான் அவன் பேசுகிறான். அவன் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். அந்த ரஹ்மான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அல்லமல் குர்ஆன், அந்த ரஹ்மான் தான் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தான்? குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். ரஹ்மான் தான், அல்லாஹ் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். மட்டுமல்லாமல் அல்லமல் இன்சான, இன்சானையும் யார் தான் படைத்தது? அந்த ரஹ்மான், அந்த அல்லாஹ் தான் படைத்தான் என்று சொல்லிவிட்டு, மட்டுமல்லாமல் அல்லமஹுல் பயான், பயானையும் இன்சானுக்கு யார் கற்றுக் கொடுத்தது என்று சொன்னால் யார் கற்றுக் கொடுத்தது? அல்லாஹவே கற்றுக் கொடுத்தான். பயான்டா என்ன? தெளிவாக பேசுவது. இந்த இடத்தில் பயான் என்று சொன்னால் தெளிவாக பேசுவது, பேசக்கூடிய ஆற்றல், நமக்கு பேசுகின்ற இந்த சக்தியை அல்லாஹ் தந்திருக்கிறானே. என்னுடைய உள்ளத்தில் ஒன்று உதிக்கிறது, உதிக்கக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு கடத்த வேண்டும், புரிய வைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன தேவைப்படுகிறது? நாவு தேவைப்படுகிறது. அப்ப தெளிவாக அல்லமஹுல் பயான், தெளிவாக பேசக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த சக்தியை உங்களுக்கு தந்தது யாரு? அந்த ரஹமான் தான் தந்திருக்கிறான் என்று பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத்துகளில் ஒரு நிஅமத்து என்பது நாவு என்பது முதல் முக்கியமான செய்தி. ரெண்டாவது, இது நிஅமத்து மாத்திரமல்ல, இந்த நிஅமத்தை பற்றி நாளை மறுமையில் கண்டிப்பாக அல்லாஹ் விசாரிப்பான். திருமறை குர்ஆனே பேசுகிறது, சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். ஒவ்வொரு நிஅமத்துகளை பற்றியும் ஒவ்வொரு நிஅமத்துகளை பற்றியும் நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப நாவை நான் தந்தேனே, இந்த நாவை கொண்டு எந்தெந்த வார்த்தைகளை பேசினாய், எந்தெந்த வார்த்தைகளை பேசவில்லை என்று சொல்லி நாவுகளை பற்றி கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செய்வான்? விசாரிப்பான் என்பதற்கு இந்த ஆயத்து வந்து அழகான ஆதாரம். என்பது மாத்திரமல்லாமல் திருமறை குர்ஆனின் சூரா பனு இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய பதினேழாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், இன்ன சமஅ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அல்லாஹ் நாவுகளை மாத்திரம் விசாரிக்க மாட்டான், அல்லாஹ் நாக்கை மாத்திரம் விசாரிக்க மாட்டான். இன்ன சமஅ, உங்களுடைய காதுகளை அல்லாஹ் விசாரிப்பான். வல் பஸர, உங்களுடைய கண்களை அல்லாஹ் விசாரிப்பான். வல் ஃபுஆத, உங்களுடைய கல்புகளை அல்லாஹ் விசாரிப்பான். குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, இவைகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்பட்டே தீரும் என்று அல்லாஹ் பேசுகிறான். என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, திருமறை குர்ஆனின் சூரத்து நூறு என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலாவது அத்தியாயத்தின் இருபத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வைதீஹிம் வஅர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலூன். யௌம, அந்த நாளில், எந்த நாளில்? மறுமை நாளில். மறுமை நாளில் நபிமார்கள் மக்கள் எல்லாம் யா நஃப்சி யா நஃப்சி என்று அலமோதுவார்களே, அந்த நாளில் தஷ்ஹது அலைஹிம், உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். நம்ம எல்லாம் போய் நபிமார்கள்ட்ட போய் சிபாரிசு பண்ணுங்க சிபாரிசு பண்ணுங்க என்று கெஞ்சுவோமா இல்லையா? அப்படி கெஞ்சுகின்ற அந்த சமயத்தில் தஷ்ஹது அலைஹிம், உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். எது என்று சொன்னால் அல்சினத்துஹும், உங்களுடைய நாக்குகளே உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். உங்களுடைய நாக்குகள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசணுமா இல்லையா? தவறான வார்த்தைகளை பேசினோமா இல்லையா? ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க, சதி வேலைகளை செய்து சூழ்ச்சிகளை செய்து பிரித்திருக்கிறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் பேசுகிறான், யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும், உங்களுடைய நாவு நாளை மறுமையிலே உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். வைதீஹிம், உங்களுடைய கரங்கள் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். வ அர்ஜுலுஹும், உங்களுடைய கால்கள் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். பிமா கானு யாமலூன், அவை அவைகள் செய்ததை பற்றி அவைகளுக்கு எதிராக, கண்களுக்கு எதிராக, காதுகளுக்கு எதிராக, நாக்குகளுக்கு எதிராக என்ன செஞ்சிறேன், சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அவை என் அருமை சகோதரர்களே, நாளை மறுமையில் இந்த நாவு என்ன செய்துவிடக் கூடாது, நமக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லிவிடக் கூடாது. நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கும் என்னதான் காரணம் என்று சொன்னால் இது முக்கியமான காரணம், நம்முடைய நாவுதான் முக்கியமான காரணம். ஒரு மனிதன் நரக படுகொலியில் தள்ளப்படுவதற்கு அவன் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ அவர்கள் நரக படுகொலியில் தள்ளப்படுவதற்கு என்ன காரணமாக இருக்கேன், அவருடைய நாவு தான் காரணமாக இருக்கேன் என்று தெளிவாக ஹதீஸ் பேசுகிறது. எனவே நல்லவைகளை பேச வேண்டுமே தவிர கெட்டவைகளை பேசக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்ன இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஆறாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக நாவடக்கும் ஹிஃபுதுல் லிசான், உங்களுடைய நாவுகளை நீங்கள் பேணுங்கள், உங்களுடைய நாவுகளை நீங்கள் அடக்கி வாசியுங்கள் என்கிற ஒரு பாடத்தை போட்டு அந்த பாடத்தில் இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க.
மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். யார் உண்மையில் உங்களில் அல்லாஹ்வை நம்புகிறீர்களோ, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நம்பியவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையில் மறுமை நாளை நம்பியவர்களாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஃபல்யகுல் ஹைரன், நீங்கள் பேசினால் நல்லவைகளை மாத்திரம் பேச வேண்டும். எது ஹைரான விஷயங்களோ, எது நன்மையான விஷயங்களோ அதை மாத்திரம் நீங்கள் பேசுங்கள். அவ் லியஸ்முத், அல்லது நீங்கள் வாய் மூடி அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறோமே, தேவையில்லாத பலாய்களை முசீபத்துகளை பேசிக் கொண்டிருக்கிறோமா இல்லையா, இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு சஹாபி அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட ஒரு கேள்வியை பற்றி, அவர்களுக்கு நபிகள் நாயகம் சொன்ன ஒரு ஹதீஸை பற்றி, ஒரு பதிலை பற்றி இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் பதினோராவது ஹதீஸாக, புகாரி ஹதீஸ் நம்பர் என்ன, பதினோராவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல்லாட்ட வருவாங்க, வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. ஐயுல் முஸ்லிமீன அஃதுலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, முஸ்லிம்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், முஸ்லிம்களில் மிகச்சிறந்தவன் யார் என்று சொன்னால், முஸ்லிம்களில் மிகச்சிறந்தவன் அஞ்சு வேளை தொழுதானே, நோன்பு வச்சானே, வருஷ வருஷம் ஹஜ்ஜிக்கு போனானே, உம்ராக்கு போனானே, அவனை எல்லாம் சொல்லவில்லை. ஐயுல் முஸ்லிமீன அஃதுலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, முஸ்லிம்களில் மிகச்சிறந்தவன் யார் என்று அந்த சஹாபியின் கேள்விக்கு நபிகள் நாயகம் பதில் சொன்னார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மில் லிசானிஹி வயதிஹி, யாருடைய நாக்கின் மூலமாக, யாருடைய செயல்பாடுகள் மூலமாக பிற மக்களுக்கு தொல்லை கொடுக்கவில்லையோ அவனே மிகச்சிறந்த முஸ்லிமாக இருக்கிறான். உங்களுடைய நாவின் மூலமாக, உங்களுடைய கைகள் மூலமாக, உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் பிறருக்கு தொல்லை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவங்க தான் யாரு? உண்மையான முஸ்லிம்கள், மிகச்சிறந்த முஸ்லிம்கள். அவன் தொல்லை நாக்கு மூலமாக தொல்லை கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் எவ்வளவு பெரிய அஞ்சு வேளை தொழுகையாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தர்மங்கள், ஜக்காத்துகள், ஹைராத்துகள், ஹஜ்ஜிகள், உமராக்கள், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகள், ஹுகூக்குல்லாவை அவன் எவ்வளவு செய்தாலும் சரி, யாராக முடியாது, சிறந்தவனாக ஆக முடியாது என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு நாவடக்க விஷயத்தில் நாவடக்க விஷயத்திலே சஹாபாக்களுக்கு பல்வேறு உபதேசங்களை செய்தார்கள்.
அதில் ஒரு உபதேசத்தை இமாம் திர்மிதி தங்களுடைய ஜாமிஉ திர்மிதியின் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு சஹாபி உகுபா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, உகுபா என்கிற ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்டாங்க, மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் எனக்கு இம்மையில் வெற்றியை தர வேண்டும், இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் அல்லாஹ் எனக்கு வெற்றியை தர வேண்டும், நான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்யட்டும் என்று அந்த சஹாபி கேள்வி கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் பதில் என்ன என்று சொன்னால், அம்சிக அலைக லிசானக, உன்னுடைய நாவை நீ அடக்கிக் கொள், உன்னுடைய நாவை நீ பேணிக்கொள். இம்மையில் நீ வெற்றி பெற வேண்டுமா, நீ மறுமையில் வெற்றி பெற வேண்டுமா, அதுக்கு இதை செய்ய அதை செய்ய அதை செய்ய பெரிய விஷயத்தை சொல்லல. என்ன சொன்னாங்க? அம்சிக அலைக லிசானக, உன்னுடைய நாவை நீ பேணிக்கொள், உன்னுடைய உங்களுடைய நாவுகளை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். உங்களுடைய உன்னுடைய நாவை நீ பேணிக் கொண்டால் உனக்கு அல்லாஹ் இம்மையிலையும் வெற்றியை கொடுப்பான், மறுமையிலையும் வெற்றியை கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு அப்புறம் சொன்னாங்க, வல் யஸ்அக பைத்தக, உங்களுடைய வீட்டை நீங்கள் போதுமாக்கிக் கொள்ளுங்கள். எந்த இடத்திற்கு சென்றால் நீங்கள் ஃபித்னாவில் மாட்டிக்கொள்வீர்களோ அப்படிப்பட்ட இடத்திற்கு நீங்கள் செல்லாமல் உங்களுடைய வீட்டை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், போதுமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு துனியாவிலையும் வெற்றியை கொடுப்பான், ஆகிரத்திலையும் வெற்றியை கொடுப்பான். மூணாவது என்ன என்று சொன்னால், வபுகி அலா ஹதிஅதிக, நீங்கள் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அழுது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்தால், உங்களுடைய நாவுகளை நீங்கள் பேணிக் கொண்டால், உங்களுடைய நாவுகளை நீங்கள் அடக்கி கொண்டால், ஃபித்னா நடக்கக்கூடிய இடத்திற்கு செல்லாமல் வீட்டை நீங்கள் போதுமாக்கி கொண்டால், நீங்கள் செய்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே அழுது தௌபா செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு இம்மையிலும் நஜாத்தை தருவான், மறுமையிலும் நஜாத்தை தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இமாம் இப்னு மாஜா அவர்கள் தங்களுடைய இப்னு மாஜாவுல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு சஹாபி, அவருடைய பேர் என்ன என்று சொன்னால் சுஃபியான் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. சுஃபியான் என்கிற ஒரு சஹாபி, அவர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, மா அஹ்வஃபு மா தகாஃபு அலைய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என் விஷயத்தில் நீங்கள் அதிகம் எதற்கு அஞ்சுகிறீர்கள்? என்னுடைய எந்த உறுப்பு நிறைய பாவம் செய்ய வச்சுறேன், எந்த உறுப்பின் மூலமாக நான் நரகத்துக்கு போயிருவேன், என் உறுப்புலைய என் உறுப்புலைய எந்த உறுப்பு என்னை நரகத்தில் தள்ளிவிடும் என்று இந்த சஹாபி கேள்வி கேட்கிறாங்க. இந்த சஹாபியின் கேள்விக்கு நபிகள் நாயகம் பதில் சொன்னார்கள், அஹத பிலிசானி நஃப்ஸிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாவை புடிச்சு காட்டுறாங்க. அவர் கேட்கிறாரு, என்னுடைய எந்த உறுப்பின் மூலமாக நரகத்துக்கு போவேன், என் எந்த உறுப்பு என்னை நரகத்துல தள்ளு கேட்டாரா இல்லையா? அந்த கேள்விக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாமல் தன்னுடைய நாக்க பிடிக்கிறாங்க. நாக்க பிடிச்சி அகத பிலிசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாக்கை பிடித்து காட்டினார்கள். ஹாதா, இதோ இந்த நாக்கு இருக்கிறதே, இந்த நாக்கு தான் ஒருவனை நரகத்திலே தள்ளும். எனவே நாவு விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீ நாவை அடக்கி நடந்து கொள் என்று ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க என்று இன்னொரு ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸை இமாம் புகாரி நாவடக்கம் என்கிற இந்த விஷயத்துல இமாம் புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. இன்னல் அபுத லயத்தகல்லமு பில் கலிமத்தின், ஒரு அடியான் பேசுகிறான். அடியான் என்று சொன்னால் ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். ஒரு ஆணோ பெண்ணோ லயத்தகல்லமு ஒரு பேசுகிறான், பில் கலிமா ஒரே ஒரு வார்த்தையை, ஒரு ஆணோ பெண்ணோ ஒரே ஒரு வார்த்தையை பேசிவிடுகிறான். மின் மின் ரில்வானில்லாஹி தாலா, அந்த வார்த்தை அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய வார்த்தை. ஒரே ஒரு வார்த்தையை ஒரு ஆணோ பெண்ணோ அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையை பேசிவிட்டார். அப்படி பேசுகிற போது மா யுல்கி லஹா பாலன், அந்த வார்த்தையுடைய கண்ணியத்தை உணரவே இல்லை. இந்த வார்த்தையில இவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது என்று அவர் யோசிக்காமல் ஒரு நல்ல விஷயத்தை, அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருவர் பேசி ஒரு வார்த்தையை பேசிவிட்டால் யர்ஃபஉல்லாஹு பிஹா தரஜாத்தின், அந்த ஒரு வார்த்தையின் மூலமாக, நல்ல வார்த்தையின் மூலமாக அவருடைய பல தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகிறான். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக, நீங்கள் பேசுகின்ற ஒரு வார்த்தையின் மூலமாக உங்களுடைய பல தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று சொல்லிவிட்டு, இன்னொரு மனிதன், ஒரு ஆணோ பெண்ணோ, வைன்னல் அபுத, இன்னொரு மனிதன் லயத்தகல்லமு பில் கலிமா, ஒரே ஒரு வார்த்தையை பேசுகிறான். அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்று சொன்னால் மின் சஹத்தில்லா, அல்லாஹ்வுடைய கோபத்தை தரக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது, அல்லாஹ்விற்கு பிடிக்காத வார்த்தையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவன் பேசுகிறான். மா யுல்கி பிஹா பாலன், அந்த வார்த்தையுடைய அந்த பாராதூரமான அந்த வெயிட்ட, அந்த பின்விளைவுகளை, அந்த வார்த்தையின் விபரீதத்தை அவன் பேசாமல் தவறான வார்த்தைகளை பேசிவிடுகிறான். அப்படி ஒரு வார்த்தையை பேசக்கூடிய காரணத்தால் யஹ்வி பிஹா, அந்த வார்த்தை அவனை இழுத்து செல்கிறது. எங்கே இழுத்து செல்லும் என்று சொன்னால் ஃபீ ஜஹன்னம, நரகத்தில் அவனை இழுத்து சென்று அந்த ஒரு வார்த்தை அவனை நரகத்திலே தள்ளும். ஒரு வார்த்தை, என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நான் பேசுகின்ற ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நாம் நரகத்தில் தள்ளப்படுவதற்கு காரணமா போயிரும் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. எனவே நாவுகள் விஷயத்தில், வார்த்தைகள் விஷயத்தில் அளந்து பேசணும், தேவையில்லாம பேசக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஹதீசுகள் தெளிவான சான்று. நரகம் என்பது மாத்திரமல்ல, நரகம் என்பது மாத்திரமல்ல. இன்னொரு ஹதீஸை இமாம் புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு பண்றாங்க. இன்னல் அபுத லயத்தகல்லமு பில் கலிமா, ஒரு அடியான் ஆணோ பெண்ணோ ஒரு வார்த்தையை பேசுகிறான். பேசுகிற போது அவன் எப்படி பேசுகிறான் என்று சொன்னால், மாயத்தபையனு ஃபீஹா, அந்த வார்த்தையை பற்றி சிந்திக்காமல் பேசுகிறான். அந்த வார்த்தையின் விபரீதம் என்ன, அந்த வார்த்தையின் பிளவில் பின் விளைவுகள் என்ன, அது எவ்வளவு மோசமான வார்த்தை, எவ்வளவு ஆபத்தான வார்த்தை என்று அந்த வார்த்தையின் விபரீதங்களை புரியாமல் தெரிந்து கொள்ளாமல் சாதாரணமாக நம்ம வார்த்தையை விடுவோமா இல்லையா, வார்த்தையை கொட்டுவோமா இல்லையா? வார்த்தையை கொட்டி நீங்கள் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலே அவன் சம்பந்தப்பட்டவன் மன்னிக்கலாமே தவிர அது மனசுல என்ன செய்யும், அந்த வார்த்தைகள் கடக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ ஒரு அடியான் அந்த வார்த்தையின் பின் விளைவுகள் விபரீதங்களை புரியாமல் தெரியாம யோசிக்காம ஒரு வார்த்தையை விட்டு விடுகிறான். அப்படி விட்டுவிடக்கூடிய காரணத்தால் எஸில்லு பிஹா, அந்த வார்த்தை அவனை இழுத்து செல்லும். எங்க இழுத்து செல்லும்? இளநார், நரகத்தில் அவன் விடக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அல்லது அவள் விடக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, ஆணோ பெண்ணோ அவர்கள் விடக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அவரை நரகத்திலே இழுத்து செல்லும், நரகத்திலே தள்ளும், நரகத்தின் அடிபாதாளத்தில் தள்ளும். முனாஃபிக்குகளை தள்ளுமா இல்லையா? நரகத்தின் ஆழத்திலே தள்ளும். எவ்வளவு பெரிய ஆழத்தில் நரகத்தில் ஒரு வார்த்தை தள்ளும் என்று சொன்னால், நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஆழத்தில் தள்ளும் என்று சொன்னால், அபு ஆத மிம்மா பைன மிம்மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி, கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ, கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதை விட தூரத்தில், அதை விட ஆழத்தில் என்ன செய்கிறது, அவன் பேசக்கூடிய ஒரு வார்த்தை அவனை நரகத்தில் தள்ளிவிடுகிறது என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நற்குணங்கள் நற்பண்புகள் என்கிற விஷயத்துல என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை மட்டும் பேச வேண்டுமே தவிர கெட்ட குணத்தில் முக்கியமான கெட்ட குணம் என்ன, நாவடக்காமல் நடக்கிறோமா இல்லையா, நாவுகளை நம்ம கடக்க விடுகிறோமா இல்லையா, இது பெரும்பாவத்தில் ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சஹாபாக்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, அடுத்தவங்களை பத்தி பேச மாட்டாங்க. இவன் இப்படி, அவன் அப்படி, இவ இப்படி, அவ அப்படி அப்படின்னு சஹாபாக்கள் பேசாம தன்னை பத்தி யோசிப்பாங்க, தன்னை பத்தி தனக்குள் பேசிக் கொள்வார்கள், தன்னை பற்றி கவலைப்படுவார்கள் என்றெல்லாம் ஹதீசுகள் பேசுகின்றன. ஒரு ரெண்டு வரலாற்று செய்தியை சுருக்கமாக சொல்லி முடிக்க வேண்டும் என்று சொன்னால், பெரிய ஒரு சஹாபி ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சஹாபி ரோட்ல போறாங்க. போகும்போது அவர்களே சொல்லி கொண்டு போகிறார்கள், நாஃபக ஹன்லலா, ஹல்லலா முனாஃபிக்காகிவிட்டான். அவர் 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 தன்னை பத்தி, நம்ம எல்லாம் முனாஃபிக் காஃபிர்னு அடுத்தவனை பத்தி பேசுவோம், புரியுதா? ஆனா அந்த சஹாபி அவர் சொல்கிறார், நாஃபக ஹல்லலா, ஹல்லலாவாகிய நான் முனாஃபிக்காகிவிட்டேன், நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று அவர் சொல்லிக் கொண்டு வீதியிலே போய் கொண்டிருக்கிறார். இன்னொரு மிகச்சிறந்த சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எய்த்து திசையில் வருவாங்க, கேட்பாங்க, நாஃபக ஹல்லலா என்று அவர் சொன்ன உடனே எப்படிப்பா நீ முனாஃபிக் ஆயிட்டா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, அபூபக்கர் சித்திக் அவர்களே, நான் மதீனாவுடைய பள்ளிக்கு செல்கிற போது, நபிகள் நாயகத்தை பார்க்கிற போது, நபிகள் நாயகத்துடைய உபதேசங்களை கேட்கிற போது என்னுடைய ஈமான் முழுமை பெறுகிறது, என்னுடைய ஈமான் அதிகரிக்கிறது. நான் பள்ளிவாசலை விட்டு வீட்டுக்கு வந்து விட்டால், கடை வீதிக்கு வந்து விட்டால் என்னுடைய ஈமான் குறைகிறது. பள்ளிக்கு வருகிற போது ஈமான் அதிகரிக்க, நான் வீட்டுக்கோ பஜாருக்கோ போய்விட்டால் ஈமான் குறைகிறதா இல்லையா? இது இரட்டை நிலைப்பாடா இல்லையா? இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது முனாஃபிக்கின் தன்மையா இல்லையா? எனவே நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று அவர் சொல்கிறார். அதை கேட்ட சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நாஃபக அபூபக்கர், அபூபக்கர் ஆகிய நானும் முனாஃபிக்காகிவிட்டேன். சொன்னது யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நாஃபக அபூபக்கர், அபூபக்கர் ஆகிய நானும் முனாஃபிக்காகிவிட்டேன், எனக்கு இப்படித்தான் இருக்குது என்று சொல்லிவிட்டு ரெண்டு சஹாபாக்களும் போய் ரசூல்லாட்ட அவர் நாஃபக அபூபக்கர் என்று சொன்னார். இவர் என்ன சொன்னாரு? தன்னை பற்றிய தன்னை பற்றிய நாஃபக ஹல்லலா என்று சொன்னார். ரசூல்லா என்னப்பா பெரிய சஹாபாக்கள் இப்படி சொன்னீங்களே அப்படின்னு கேட்டாங்க. காரணத்தை சொன்னாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்லுவாங்க, இதெல்லாம் முனாஃபிக்குடைய அடையாளம் இல்லப்பா, இப்படித்தான் அல்லாஹ் மனிதனை படைத்து வைத்திருக்கிறான். ஒரு நல்ல இடத்திற்கு போகிற போது, நல்ல விஷயங்கள் பேசப்படுகிற போது அல்லாஹ்வுடைய பயம் அதிகரிக்கும், ஈமான் அதிகரிக்கும். வெளியே வந்து விட்டால் ஈமான் குறையும். இது யதார்த்த நிலையே தவிர இது எந்த நிலை இல்லை, இது முனாஃபிக்கின் தன்மை அல்ல என்று சொன்னதாக இமாம் முஸ்லிம் பதிவு பண்ணிருக்கிறாங்களே. அப்ப சஹாபாக்கள் பிறரை முனாஃபிக்கு பிறரை காஃபிர் என்று சொன்னாமல் யாரை பத்தி கவலைப்பட்டாங்க? தன்னை பத்தி கவலைப்பட்டாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு லிஸ்ட் தயார் பண்ணாங்க. அந்த லிஸ்ட்ல யாருடைய பேரையெல்லாம் போட்டாங்கன்னு சொன்னா, யாரெல்லாம் முனாஃபிக்குகளோ, யாரெல்லாம் முனாஃபிக்குகளோ அவங்களுடைய பேரை தயார் பண்ணி ஒரு சஹாபியுடைய கையில கொடுக்கறாங்க. கொடுக்கப்பட்ட சஹாபி யார் என்று சொன்னால் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி யாரு? ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ணி பேரை தயார் பண்ணி பேரெல்லாம் போடுறாங்க. ஒன்னு ரெண்டு மூணுன்னு போடுறாங்க. எல்லாம் யாருடைய பேரு? அம்புட்டு பேர் முனாஃபிக்குகள், அம்புட்டு பேர் முனாஃபிக்குகள், முனாஃபிக்குகள் பேரா போட்டு இந்த ஹுதைஃபத்துல் யமானுடைய கையில கொடுக்கறாங்க. அதை கேள்விப்பட்ட சையதுனா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹுதைஃபத்துல் யமான்ட்ட போய், ஹுதைஃபா அவர்களே அந்த லிஸ்ட்டை காட்டுங்க, அந்த முனாஃபிக்கின் பெயர் பட்டியலில் என் பெயர் இருக்கிறதா, என் பெயர் இருக்கிறதா, நான் பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், அந்த முனாஃபிக் லிஸ்ட்ல என் பேர் இருக்குதா காட்டுங்க என்று சொன்னது யாரு? சையதுனா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. முனாஃபிக் லிஸ்ட்ல என் பேர் இருக்குதா காட்டுங்க அப்படின்னு அந்த அந்த அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப சஹாபாக்கள் தன்னை பத்தி எவ்வளவு கட்ட எவ்வளவு கவலைப்பட்டாங்க, நம்ம எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது என்று எப்படி பயந்தார்கள் என்பதற்கு இந்த ஹதீசுகள், இந்த வரலாறுகள் எல்லாம் தெளிவான சான்று. எனவே என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நம்முடைய உறுப்புகளில் நாம் நரகத்திற்கு செல்வதற்கு, நம்மை நரகத்தில் தள்ளுவதற்கு எது காரணமாக அமையும் என்று சொன்னால் என்ன காரணமாக இருக்கேன்? நாவுதான் காரணமாக இருக்கும் என்ற காரணத்தால் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாவை பயன்படுத்தி கொண்டார்களோ, பயன்படுத்தி கொள்ள சொன்னார்களோ, சஹாபாக்கள் எப்படி தங்களுடைய நாவுகளை பயன்படுத்தி கொண்டார்களோ, அதுபோன்று நாவுகளை பயன்படுத்தி இந்த நாவுகள் மூலமாக நல்ல விஷயங்களை பேசி நல்ல விஷயங்களை செய்து இந்த நாவுகள் மூலமாக சொர்க்கத்தை பெறக்கூடிய வாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அதாபன்னார். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.